Surprise!
நீ போகும் வழியெல்லாம் உன்னை பின்தொடர்ந்து நான் வருவேன். ஒரு நொடி என்னை திரும்பி பார்க்க மாட்டாயா? என்னை விரும்பி பார்க்க மாட்டாயா? நீ சொல்லும் ஒத்த வார்த்தைக்கு மொத்த நாட்களை தொலைத்து விட்டேன். உடலிழைத்து உன் நினைவில் உருகிவிட்டேன். தொட முடியாத தூரத்தில் அந்த வானம் இருந்தாலும் பார்க்க முடியாமல் போவதில்லை. அதேபோல் உன் இதயத்தை தடை போடலாம் விடை ஒன்றும் சொல்லாமல். என் நினைவுகளை உன்னால் எடை போட முடியாது. என் கனவுகளில் நீ வருவதையும் தடுக்க முடியாது. உன் நினைவுகள் இல்லாமல் எனக்கு ஒரு நாளும் விடியாது. நீ இல்லா என் வாழ்க்கை ஒருபோதும் முடியாது. கனியாத உன் நினைவு எனக்குள் நனையாமல் போகாது. இறுதி மூச்சைப் போல கடைசி ஒரு நொடியிலாவது உன் காதலை என்னிடம் சொல்வாயா? இல்லை கத்தியின்றி இரத்தமின்றி உன் மௌனத்தால் என்னை கொல்வாயா? அறுவடைக்கு காத்திருக்கும் நெல்லை போல உன் சொல்லுக்கு காத்திருக்கும் என்னை காயப்படுத்தாதே, அதை நியாயப்படுத்தாதே. நீ போகும் வழியெல்லாம் உன்னை தொடர்ந்து நான் வருவேன். ஒரு நொடி என்னை திரும்பி பார்க்க மாட்டாயா? என்னை விரும்பி பார்க்க மாட்டாயா?